நண்பர்களே, அனைவருக்கு காலை வணக்கம். நமது பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்களும் பார்த்து பயன்படுத்தி கொள்ள முடியும் என்பதை இந்த பதிவு மூலியமாக தெரிவித்துக் கொள்கிறேன். சரி நண்பர்களே, எது இல்லை, நான் சொல்லியிருந்தேன் இதுக்கு முன்னாடி நம்ம ஊரில் வந்து ஒரு 2 நபர்கள் வந்து pgtrb-யில் தேர்வாகி செலக்ட் ஆகி இப்போது வந்து பார்த்திங்கன்னா நடந்து முடிந்த அந்த கவுன்சிலிங்கில் கலந்து கொண்டு இப்போ 13ஆம் தேதி ஆர்டர் வாங்க போகிறாங்க. அதில் குறிப்பாக ஒருவர் வந்து பார்த்திங்கன்னா pgtrb botany major, இன்னொருத்தர் வந்து ஃபிசிக்ஸு. இவங்க 2 பேருமே நமக்கு தெரிந்த நபர்கள் தான். நண்பர்களே, இவங்க முன்னே இருந்ததை விட இப்போ உண்மையாக சொல்கிறேன், ரொம்ப ஜென்யூனாக ஆள் நம்ம போகும்போது வரும்போது பார்த்துருந்தேன், ரொம்ப ஜென்டிலாக போகிறாங்க. நடை உடை எல்லாமும் மாறிப்போச்சு. இதற்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நண்பர்களே, நிச்சயம் அவங்க வாங்கிய அந்த முதுகலை ஆசிரியர் பணிக்கான அப்பாயின்மெண்ட் ஆர்டர் தான். ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து சைலண்ட்டாக போவாங்க, சைலண்ட்டாக வருவாங்க. ஆனால் இப்போ இந்த ஆஃப்டர் அந்த கவுன்சிலிங் நடைபெற்று நடந்து முடிந்த பிறகு இப்போ உங்களுடைய நடை உடை பாவனைகள் பேச்சு எல்லாமும் மாறிப்போச்சு நண்பர்களே. அந்த அளவுக்கு கெத்தாக நடந்துட்டு போகிறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து இவங்க எஃபர்ட் போட்டாங்க, சரிங்களா? சைலண்ட்டாக இருந்து கூட படித்தாங்க. இப்போ வந்து என்ன பண்ணுறாங்கன்னா கண்டிப்பாக அதனுடைய பலனாக இவங்க இப்போது நல்ல ஒரு மிடுக்கான ஒரு தோற்றத்தில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க செல்கின்றனர். இதெல்லாம் நம்ம அவ்வப்போது வந்து இப்போ 2 நாளாக பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். நாமளும் வந்து என்ன பண்ணணும்னா கண்டிப்பாக இவங்கெல்லாம் பார்த்து இம்ப்ரெஷன் ஆகி நம்ம கண்டிப்பாக அடுத்த முறைனாச்சும் நம்ம என்ன பண்ணணும்னா கொஞ்சம் ஒழுங்காக உக்காந்து படித்து, ஒழுங்கான்றதை விட நம்ம எதிர்காலத்தை நினச்சி உக்காந்து படித்து கண்டிப்பாக இதே மாதிரி இவங்கள மாதிரி வந்து நம்ம வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்ற மாதிரி வந்து நம்ம ஒரு உறுதிமொழி எடுத்துக்கணும் நண்பர்களே. நான் இதில் என்ன சொல்ல வரேன்னா, அந்த பதிவில் முன்னாடி இருந்ததை விட இப்போ இவங்க வந்து இந்த ஆர்டருக்கு அப்புறம் சிவி கலந்து கொண்ட பிறகு அப்புறம் வந்து பார்த்தோன்னா கொஞ்சம் சேஞ்சஸ் வந்து நிறைய தெரியுது. கண்டிப்பாக இதுக்கான காரணம் அவங்க வாங்கிய அந்த முதுகலை ஆசிரியர் பணியிடங்கள் தான் அப்படின்ற அடித்து ஆணித்தரமாக கூறுகிறேன். அதே மாதிரி நாமளும் வந்து வாழ்க்கையில் முன்னேறணுன்னா கண்டிப்பாக வரப்போகின்ற pgtrb-யில் தேர்வாகி நாமளும் வெற்றி பெற்று இவங்கள மாதிரி வந்து ஜொலிக்கணும் அப்படின்ற மாதிரி இந்த பதிவு மூலியமாக தெரிவித்து கொண்டு, அடிச்சாம்பார் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வடிவேல் சொல்கிறார் இல்லைங்களா, அப்படி தான் அவங்களுடைய வாழ்க்கை வந்து இப்போ போயிட்டுருக்குது. அதே மாதிரி நம்ம வாழ்க்கை மாற்றணும்னா நம்ம சரிவர இப்போலேருந்து திட்டமிடுதல் செய்து நம்ம படித்து இதே மாதிரி வந்து வாழ்க்கையில் முன்னேறணும்னு சொல்லி பதிவு முடித்துக்கொள்கிறேன். நன்றி.